பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் மௌலிஉ சாலிசு, மஃபூல் பிஹி உடைய ஃபேலை போக்குவது கட்டாயமான இடங்களில் மூன்றாவது இடம். இந்த இடங்களில் கட்டாயமாக நம்ம என்ன செய்யணும்? போக்க வேண்டும். ஒன்றை நாம் எச்சரிக்கை செய்கிறோம் என்றால் அந்த இடத்துல எதை நாம் எச்சரிக்கை செய்கிறோமோ அதை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். அல்லசத ஈயாக்க வல்லசத, சிங்கம் வருகிறது அப்படி எச்சரிக்கையாக இருந்து கொள் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொருத்தன் பேரையாக கூப்பிட்டு அவர்களே இவர்களே சிங்கம் வருகிறது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அது மாதிரி பாதையில் பள்ளம் கிடக்குது, ஒரு கல் முள் கிடக்குன்னா பாதை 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 அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம், புதுசாக வர்றவங்க படி இருக்குது தெரியாது. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? படி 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 அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோம். அப்போ அங்கெல்லாம் மஃபூல் பிஹி உடைய ஃபேலை போக்கப்பட்டிருக்கும். அவ்வாறு போக்கப்படுவது கட்டாயம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அதில் மூன்றாவது இடம் என்ன அப்படின்னா பாருங்க, வல் மௌலிஉ சாலிசு, மூன்றாவது இடம் மா உதுமிர ஆமிலுஹு. மானா ஒரு மஃபூல் பிகின்னு அர்த்தம். ஒரு மஃபூல் பிகியாக இருக்கும். மா உதுமிர ஆமிலுஹு, மானா ஒரு மஃபூல் பிகின்னு அர்த்தம். உதுமிரனா மறைக்கப்படும், மறைக்கப்பட்டிருக்கும். அதுமற அப்படின்னா மறைத்தான், உதுமிர அப்படின்னா மறைக்கப்பட்டது அல்லது மறைக்கப்பட்டான். உதுமிர மறைக்கப்பட்டிருக்கும். ஆமிலுஹு, இந்த ஹூ மாவை பார்த்து மீளுது. மாவுக்கு நம்ம என்ன அர்த்தம் வச்சிருக்கிறோம்? மஃபூல் பிகின்னு அர்த்தம் வச்சோம்லாமா? அப்போ மஃபூல் பிஹி உடைய ஆமிலை மறைக்கப்பட்டிருக்கும். அப்போ வெளிப்படையாக கூறப்பட்டிருக்காது, மறைக்கப்பட்டிருக்கும். அலா ஷரீத்தத்தி தப்சீர், ஷரீத்தத்து தப்சீரின் பிரகாரம் அது மறைக்கப்பட்டிருக்கும். இப்போ ஷரீத்தத்து தப்சீர்னா என்ன அப்படிங்கிறத நம்ம விளங்கணும். ஷரீத்தத்து தப்சீர், தப்சீர் தப்சீர்னா விளக்குதல், தெளிவுபடுத்துதல் அர்த்தம். ஷரீத்தத்து தப்சீர்னா என்ன? அங்க பாருங்க, போல உதாரணத்தை பாருங்க. ஜெய்தன் பரப்துஹு, இதுக்கு என்ன அர்த்தம்? ஜெய்தை அவனை நான் அடித்தேன்.
இந்த லரப்து ஃபேலு லமீரு ஃபாயிலு ஹூ எந்த இடமா மஃபூல் பிஹி.
மஃபூல் பிஹி.
புரியுதா? அப்ப இந்த ஃபேலுக்கு மஃபூல் வந்தாச்சு. இந்த மஃபூலுக்கு தான் ஃபேலை என்ன செய்யப்பட்டிருக்குது? போக்கப்பட்டு. இதுக்கு பேர் தான் ஷரீத்து தப்சீர். என்ன ஷரீத்து தப்சீரு? இந்த லரப்து சொல்லுது, எனக்கு இந்த செய்துக்கு முன்னால் என்னை போன்ற ஒரு ஃபேலை என்ன செஞ்சிருக்குது? போயிருக்குது. அந்த ஃபேல் தான் ஜெய்தனுக்கு என்ன செஞ்சு நசபு செய்தது அப்படின்னு என்ன செய்யுதுமா சொல்லு. ஏம்மா இந்த லரப்து இந்த ஹூக்கு வந்து நசபு செய்யுது. விளங்குதா? இந்த ஜெய்தனுக்கு நசபு செய்த ஆமீன் போக்கப்பட்டிருக்குது. போக்கப்பட்ட ஆமீன் எப்படிதான் இருக்கும்? லரப்துன்னு தான் இருக்கும். அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்? இந்த ஜெய்தனுக்கு பின்னால வரக்கூடிய லரப்து தான் சொல்லுது ஜெய்தனுக்கு முன்னால என்ன மாதிரி என்ன செஞ்சிருக்குது? ஒரு லரப்து போயிருக்குது அப்படின்னு அறி. இப்ப கிதாப்ல பாருங்க, மௌலிஉ சாலிசு மா, இங்க பாருங்க, அது ஒரு மஃபூல் பிஹியாக இருக்கும். முதுமிர ஆமிலுஹு, இந்த மஃபூல் பிஹியுடைய ஆமிலை லமீரில் வைக்கப்பட்டிருக்கும். வெளிப்படையில் என்ன செஞ்சிருக்க மாட்டோம், சொல்ல மாட்டோம். லமீர்ல இருக்கும், வெளிப்படையில் அது மறைக்கப்பட்டிருக்கும். அலா ஷரீத்தத்தி தப்சீர், ஷரீத்தத்து தப்சீரின் பிரகாரம் மறைக்கப்பட்டிருக்கும். வகுவ, இந்த ஹூவோடைய லமீர் வந்து ஷரீத்து தப்சீரை பார்த்து மீட்டிக்கிறோம். ஷரீத்தத்து தப்சீர் என்பதாகிறது குல்லு இஸ்மின். இங்க பாருங்கம்மா, குல்லு இஸ்மின் அது எதா இருக்குமா?
ஒரு இஸ்மா.
இஸ்மாக இருக்கும். இஸ்மா இருக்குதா? ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, பஅதஹு ஃபிஅலுன்.
அதுக்கு முன்னால் ஒரு ஃபேல்.
இந்த இஸ்முக்கு பின்னால் என்ன இருக்கும்? ஒரு ஃபிஅல் இருக்கும். ரெண்டாவது வந்துருச்சா? வகத் ஷகல அந்தாலிக்கல் இஸ்மி பி லமீரிஹி. ஷகல, ஷகலன்னு என்ன அர்த்தம்? ஈடுபட்டதுன்னு அர்த்தம். ஷகலனா ஈடுபட்டான், ஒரு வேலையில் ஈடுபடுதல். ஷகல, இந்த ஷகலவுடைய ஃபாயில் வந்து இந்த ஃபேல், இந்த ஃபேல், இந்த ஃபேல் ஆகிறது. நம்ம அவு ஷிபுஹுஹு இருக்கலாமா?
ஆமா.
பஅதஹு ஃபிஅலுன் அவு ஷிபுஹுஹு, ஃபேலுக்கு ஒப்பானதுன்னு அர்த்தம்.
ஹவுஸ்.
ஷிபுகனா ஒப்பாகுதல், ஃபேலுக்கு ஒப்பானது இருக்கும். ஏப்பா ஃபேலுக்கு ஒப்பானதுன்னு என்னதுமா? இப்ப பாருங்க, ஃபாயில் மஃபூல், இந்த ரெண்டுக்கு தான் என்ன சொல்லுவாங்கம்மா? ஷிபுஹுல் ஃபேலின்னு சொல்லுவாங்க. ஷிபுஹுல் ஃபேல், ஃபேலுக்கு ஒப்பானதுன்னு அர்த்தம். ஃபாயிலும் ஃபேலுக்கு ஒப்பானது, மஃபூலும் ஃபேலுக்கு என்ன செய்யுமா? ஒப்பானது. ஒப்பானதுன்னு என்னமா அர்த்தம்? எப்ப அங்க பாருங்க, ஜெய்துன் கல் அசதின்னு என்ன அர்த்தம்? ஜெயிதாகிறவன் சிங்கத்தை போன்று என்ன அர்த்தம்?
சிங்கத்திற்கு ஒப்பான வீரமா.
இல்லை நாலு கால் இருக்க மாதிரி ஜெயிதுக்கு நாலு கால், அப்படியா? இதுக்கு வால். அங்க என்ன இருக்கும்? வீரம். அந்த மாதிரி தான் இங்க பாருங்க, ஃபிஅல் ஃபேலு ஃபாயிலு, அது மாதிரி ஃபேலு மஃபூலு, இந்த ரெண்டும் ஒப்பானது. ஃபாயிலும் ஃபேலுக்கு ஒப்பானது, மஃபூலும் யாருக்கு ஒப்பானது? அப்ப என்ன அர்த்தம்? லாசிமான ஃபேலுக்கு வந்து ஃபாயில் மட்டும்தான் வரும், எது வராதுமா? மஃபூல் வராது இல்லம்மா. லாசிம்னால என்னமா அர்த்தம்? ஒரு செயல் ஃபாயிலை விட்டும் மற்றவனின் பக்கம் என்ன செய்யாது? கடக்காது. முத்தாத்தின்னு என்ன அர்த்தம்? ஒரு செயல் ஃபாயிலிருந்து மஃபூலின் பக்கம் என்ன செய்யும்? அதே மாதிரிதான் ஒரு ஃபாயில் ஆகிறது லாசிமான ஃபேலுடைய ஃபாயிலாக இருந்தால் அதில் வந்து ஃபாயில் மட்டும்தான் வரும், எது வராது? மஃபூல் வராது. வழங்குதா? ஒரு ஃபேல் ஆகிறது முத்தாத்தியான ஃபேலாக இருந்தால் அதனுடைய ஃபாயிலுக்கு ஃபாயிலும் வரும், என்னமும் வரும், மஃபூலும் வரும். அந்த மாதிரி தான் ஒரு ஃபேல் ஆகிறது லாசிமாக இருந்தால் அதுக்கு வந்து மஃபூல் என்ன செய்யாது? வரவே செய்யாது. அப்ப அமல் செய்யக்கூடிய விஷயத்தில் இங்க பாருங்க, வீரம் அப்படிங்கிற விஷயத்துல ஜெய்தாகிறவன் சிங்கத்திற்கு ஒப்பானதை போன்று அமல் செய்யக்கூடிய விஷயத்துல ஃபேல் வந்து யாருக்கு ஒப்பாகி இருக்குது? ஃபாயிலுக்கு. மஃபூலுக்கு என்ன செய்யுதுமா? ஒப்பாகி இருக்கிறது. விளங்குதா? அப்ப ஷிபுகுல் ஃபேலி அப்படின்றாலேயே அது ஒன்று இஸ்முல் ஃபாயிலை குறிக்கும், அது எதை குறிக்கும்? இஸ்முல் மஃபூலை குறிக்கும். இங்க பாருங்க, ஜெய்தனுக்கு பின்னால இங்க ஃபேல் வந்திருக்குது, அல்லது இங்க பாருங்க ஜெய்துன் ஜெய்தன் லாரி புகு அப்படி வரலாம், அல்லது ஜெய்தன் மதுரூபுகு அப்படி கூட என்ன செய்யலாம், வரலாங்கிற. இப்ப ஷிபுகு வேணாம், ஃபேலை மட்டும் எடுத்துக்கிடுவோம். பாருங்க, ஷரீத்தத்து தப்சீர் என்பதாகிறது குல்லு இஸ்மின் பஅதஹு ஃபிஅலுன் அவு ஷிபுஹு, அந்த இஸ்முக்கு பின்னால் ஒரு ஃபிஅல் வரும் அல்லது ஃபிஅலுக்கு ஒப்பானது வரும். வக்கது ஷகல, இங்க பாருங்கம்மா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜெய்தன் லரத்துஹு. இங்க பாருங்க, இதுக்கு ஆமில் முன்னால் போயிருக்குது, அப்படிதானே? இது வந்து எதுல அமல் செய்யுது? இந்த ஹூலல் அமல் செய்யுது. இந்த மஃபூல் பிஹிக்கு நசபு செய்த ஆமில் யார் அப்படின்னா இந்த லரப்பு. அப்போ இந்த ஜெய்தன் என்பதற்கும் இந்த லரத்து என்பதற்கும் தொடர்பு இல்லை, இது வேற இது வேறையா போயிட்டு அதுதாம்மா. அப்ப இந்த ஃபேல் ஆகிறது தன்னோடு இருக்கக்கூடிய லமீரோடு ஈடுபட்டு விட்டது. ஏமா தன்னோடு இருக்கக்கூடிய லமீரோடு ஈடுபட்டதுன்னா என்ன அர்த்தம்? இந்த ஃபேலி இதுக்கு தான் நசபு செய்ததே தவிர இந்த ஃபேல் இது எதுல ஈடுபடலை? முன்னால் உள்ள ஜெய்துல என்ன செய்யலாமா? ஈடுபடலை. நல்லா வழங்குதாமா? ஏப்பா இந்த ஜெய்தன் வேற, இந்த ஜெய்தனுக்கு நசபு செய்த ஆமில நம்ம போய்கிட்டோம். பின்னால வரக்கூடிய லரத்துக்கும் இந்த ஜெய்தனுக்கு என்ன கிடையாது? தொடர்பு கிடையாது. இந்த லரத்து என்பது இந்த பூவோட தான் ஈடுபடுதே தவிர இந்த ஜெய்தனோட என்ன செய்யல, ஈடுபடவில்லை. ஆனா ஒரு அறிவிக்குது, தப்சீர் செய்து. என்ன தப்சீர் செய்து? ஜெய்துக்கு முன்னால என்ன மாதிரி ஒரு லரத்தை என்ன செஞ்சிருக்குது, போயிருக்குது. அந்த லரப்பு தான் ஜெய்தனுக்கு நசபு செய்ததே தவிர எனக்கும் இந்த ஜெய்துக்கு என்ன இல்லை, தொடர்பு இல்லை, சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுது. பாருங்க, வக்கது ஷகல, ஷகலுடைய ஃபாயில் அந்த ஃபேலுன்னு போட்டுக்கோங்கம்மா. லரப்து என்ற ஃபேலாகிறது ஈடுபட்டு விட்டது. அந்தாலிக்கல் இஸ்மி, இந்த இஸ்மை விட்டும், இந்த இஸ்மோடு அல்ல, இந்த இஸ்மை விட்டும் தன்னுடைய லமீரை கொண்டு, தன்னோடு இருக்கின்ற லமீரை கொண்டு இந்த ஃபேலாகிறது ஈடுபட்டு விட்டது. பாருங்க, வக்கது ஷகல, அந்த ஃபேலாகிறது ஈடுபட்டு விட்டது. அந்தாலிக்கல் இஸ்மி, அந்த இஸ்மை விட்டு விட்டு, பி லமீரிகி, லமீரிகினா என்ன? இந்த லமீருமா, இந்த லரத்துல ஹூ இருக்கலாமா, இந்த லமீரோடு ஈடுபட்டு விட்டது. ஓ முத்தஅல்லிகுஹு அவு முத்தஅல்லிகிஹி, அது வேணா அது இருக்கட்டும். பிஹைசு, ஒரு முறையில், லவ் சுல்லித்த, இங்க பாருங்க, இந்த ஃபேலை இங்கே சாட்டப்பட்டால், சல்லத்தன சாட்டினான். இந்த ஃபேலை தூக்கி இங்க வச்சாலும் இந்த ஃபேலை என்ன செய்யுமா? இந்த இஸ்முக்கு நசபு செஞ்சிடும். பாருங்க, லவ் சுல்லித்த அலாதாலிக்கல் இஸ்மி, இந்த ஃபேலை இந்த இஸ்மின் மீது சாட்டப்பட்டால், சல்லத்தன சாட்டினான், சல்லத்த சாட்டினான், அவருடைய மஜ்ஹூல் தான் சுல்லித்த, சாட்டப்பட்டதுன்னு அர்த்தம். இந்த ஃபேலை தூக்கி முன்னால வைத்தால் அந்த ஃபேல் இந்த இஸ்முக்கு என்ன செஞ்சிடும்? நசபு செய்யும். பாருங்க, லவ் சுல்லித்த அலா, அந்த ஃபேலை சாட்டப்பட்டால், லரப்துங்கிற ஃபேலை சாட்டப்பட்டால், அலா தாலிக்கல் இஸ்மி, ஃபேலுக்கு முன்னால் வரக்கூடிய இஸ்மின் மீது சாட்டப்பட்டால், ல நசபஹு, இந்த ஃபேல் அந்த இஸ்முக்கு என்ன செஞ்சிரும்? நசபு செய்யும். ஆனா இந்த உதாரணத்துல வந்து இந்த இஸ்முக்கு நசபு செய்த ஆமில் இது அல்ல. இது வந்து யாருக்கு தான் நசபு செய்யுது? இந்த இஸ்மு, இந்த லமீருக்கு தான் நசபு செய்யுது. அப்ப இதற்கு நசபு செய்த ஆமில் முன்னால போக்கப்பட்டது. அவர் கற்பனையா சொல்றாருமா, இந்த ஃபேலை தூக்கி முன்னால வச்சாலும் அந்த ஃபேலை என்ன செஞ்சிடும்? நசபு செய்யும். பாருங்க, லவ் சுல்லித்த அலா தாலிகல் இஸ்மி, இந்த இஸ் ஃபேலை அந்த இஸ்மின் மீது சாட்டப்பட்டால் ல நசபஹு, அந்த ஃபேல் அந்த இஸ்முக்கு நசபு செய்யும். நஹ்வு ஜைதன் லரப்துஹு.
இப்போ ஒண்ணுன்னா சொல்றாரு பாருங்க, ஃபைன்ன ஜைதன். பாருங்க, முன்னால் உள்ள ஜைதன் என்பதாகிறது மன்சூபுன், அது நசபு செய்யப்பட்டதாக இருக்கும். பிஃபஅலின் மஹ்தூஃபின், எந்த ஃபேலை கொண்டு? போக்கப்பட்ட. இங்க வந்து லரப்து ஜெய்தன் லரப்துவும் சொல்றது தப்பா போயிடும் இல்லைங்களா? அப்ப இங்க எப்படிதான் சொல்லணும், அந்த லரப்துங்கிற ஃபேலை கட்டா போக்குறது வாஜிப், கட்டாயமா போக்கணும். பாருங்க, ஃபைன்ன ஜைதன், இந்த ஜைதன் என்பதாகிறது மன்சூபுன், அது நசபு செய்யப்பட்டதாக இருக்கும். பிஃபஅலின் மஹ்தூஃபின் உஜூபன், கட்டாயமான முறையில். உஜூபன் என்ன அர்த்தம்? கட்டாயமான முறையில் போக்கப்பட்ட ஃபேலை கொண்டு நசபு செய்யப்பட்டதாக இருக்கும். அந்த போக்கப்பட்ட ஃபேல் எப்படி இருக்கும்? முகத்தருன் பி லரப்து. அது எப்படிமா இருக்கும்? லரப்து என்பதாக. முகத்தர் அப்படின்னா ஏற்படுத்தப்பட்டதுன்னு அர்த்தம். முகத்தருன் ஏற்படுத்தப்பட்டது. இந்த லரப்து தான் சொல்லுது ஜெய்தனுக்கு முன்னால என்ன மாதிரி லரப்து போயிருக்குது. இந்த ஏற்படுத்தப்பட்ட தக்தீர் நம்ம சொல்றோம்லமா, தக்தீர்னா என்னமா அர்த்தம்? ஏமா வெளியே வராது, விளங்குதா? ஏமா லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரப்ப நம்ம படிச்சிருக்கிறோமா? இங்க பாருங்க, லரப்து லரப லரப மூசா, அது மாதிரி இன்ன மூசா, எல்லா இடத்துக்கும் மூசான்னு தான் வருவார். மரத்து பி மூசா. இங்க ரஃபா காணோம், இங்க நசபை காணோம், இங்க ஜர்ரை காணோம். இதுக்கு நம்ம என்ன இறாப்பு சொன்னா, லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபாய், பத்தகத்தை ஏற்படுத்துவதை கொண்டு நசபு, ஜர்ரை கசரத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ஜர்ரு சொன்னலாமா? அப்போ முக்கத்தர் அப்படின்னாலேயே அது வெளியே வரக்கூடாது, உள்ள என்ன செய்யணும்? இருக்கணும். அந்த மாதிரி இங்க லரத்துங்கிறது வெளியே வரக்கூடாது, மறைக்கப்பட்டு இருக்கணும். ஆனா தக்தீர்ல என்ன இருக்கும்? லரத்தூன் இருக்கும். அந்த லரத்துங்கிறது எதை அறிவிக்குது? இந்த இஸ்முக்கு பின்னால் வரக்கூடிய லரத்து தான் சொல்லுது. இஸ்முக்கு முன்னால என்ன மாதிரி என்ன செஞ்சிருக்குது? ஒரு லரத்து போயிருக்கு. இங்க அக்கல்த்து போட்டா தப்பா போயிருக்கு. அதை பாருங்க, முக்கத்தருன், அந்த மறைக்கப்பட்ட ஃபேலாகிறது பி லரப்து, லரப்து என்பதை கொண்டு தக்தீராக இருக்கும். சரி, லரத்து நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, யுஃபஸ்ஸிருஹு, அதை விளக்குகிறது. போக்கப்பட்ட ஃபேல் லரப்து தான் என்பதை விளக்குகிறது. எது விளக்குகிறது? அல் ஃபஅலுல் மதுக்கூரு பஅதஹு. இந்த பாருங்க, இந்த இஸ்முக்கு பின்னால் சொல்லப்பட்ட இந்த ஃபேல் தான் விளக்குகிறது. இஸ்முக்கு முன்னால் என்ன மாதிரி என்ன செஞ்சிருக்குது? ஒரு ஃபேலு போயிருக்கு.
வகுவ லரப்துஹு, அது லரப்துஹு என்பதாக இருக்கும். வலிஹாதல் ஃபுரூஇ வலிஹாதல் பாபி, இந்த பாபுக்கு இந்த பாடத்திற்கு ஃபுரூஉன் கசீரத்துன் இன்னும் அதிகமான பிரிவுகள் இருக்கிறது. துதுக்கரு ஃபில் முத்தவ்வலாத்தி, முத்தவ்வலாத் அப்படின்னா பெரிய கிதாபுகள் அர்த்தம். துதுக்கரு அந்த அதிகமான பிரிவுகள் சொல்லப்படும். ஃபில் முத்தவ்வலாத்தி பெரிய பெரிய கிதாபுகளிலே அதை சொல்லப்படும்.